ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி ஒழுக்கமே சுதந்திரம் என்ற தலைப்பில் அகில இந்திய அளவில் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. இந்த பிரச்சாரம் 2024 செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ளது. இப்பிரச்சார இயக்கத்தை முன்னிட்டு kovai பத்திரிகையாளர் மன்றத்தில் 30 ஆகஸ்ட் 2024 அன்று காலை 11 மணி அளவில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இச்சந்திப்பில் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் kovai மாநகர மகளிர் அணி தலைவர் ஜஹீனா அகமது, மகளிர் அணி செயலாளர் ஷர்மிளா அப்துல்லா, kovai தெற்கு மண்டல மகளிர் அணி தலைவர் சலீனா பாரி, மகளிர் அணி செயலாளர் பெனசீர் சமது, kovai வடக்கு மண்டல மகளிர் அணி தலைவர் கமருனிஷா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பில் பேசிய ஜஹீனா அகமது,
மது, போதை, ஆபாசம், கள்ள உறவுகள், திருமணம் ஆகாமலேயே சேர்ந்து வாழ்தல், இது போல ஒரு ஆபாசமான ஒரு செயல்களை நாம் எதிர்த்து ஜமாஅத்தே இஸ்லாமியின் மூலமாக இந்தியா முழுவதும் இந்த பரப்புரையை கையில் எடுத்துள்ளோம். ஒழுக்கமே சுதந்திரம் என்ற இந்த பரப்புரையின் மூலமாக மக்களுக்கு நாம் இந்த தீமைகளை நாம் எடுத்து கூறுகின்றோம். இந்த தீமைகளால் வருங்கால தலைமுறை நாசமாவதை நாம் தடுக்கின்றோம். இந்த தீமைகளால் நாம் இந்த உலகமே பரவலாக இந்த தீமையின் பக்கம் போய் கொண்டிருக்கின்றது. இதை நாம் தடுப்பவர்களாக இந்த பரப்புரையை நாம் எடுத்துள்ளோம். இந்த பரப்புரை மூலமாக பல கூட்டங்கள் மூலமாகவும் எச்சரிக்கை தருகின்றோம். மக்களுக்கும் நம்ம இதற்கான ஒரு அவேர்னஸ் நம்ம தருகிறோம். நம்ம பிரச்சாரம் மூலமாக, நோட்டீஸ் மூலமாக, நம்ம ஸ்குவாட் ஒர்க் மூலமாக 15 லட்சம் மக்களுக்கு நம்ம போய் எத்தி வைப்பவர்களாக நம்ம இருக்கிறோம். இந்த பிரச்சாரத்தை பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள், பேரணி மூலமாக, கண்காட்சி மூலமாக, நம்ம பள்ளி கல்லூரிகளில் நம்ம காம்படிஷன் மூலமாக நம்ம எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து ஆசிரியர்கள், பெருந்தகைகள் அவர்களையும் நம்ம இணைத்து இதை நம்ம செயல்முறைப்படுத்துறோம். அதனால்தான் எல்லா பேராபத்துகளும் படுகொலைகளும் இப்போ பாலியல் வன்முறைகளும் வன்புணர்வுகளும் அதிகமாக நம்ம இப்ப நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்களே எல்லா பேப்பர்ஸ் எல்லாம் போட்டே இருக்கீங்க. பேப்பர் திறந்தாலே இதுதான், நியூஸ் பேப்பர் நியூஸ் எடுத்தாலே நம்ம இந்த செய்தி தான் முன்னாடி இருக்கு. இப்போ இதை நம்ம தவிர்க்க வேண்டும் என்றால் மது நம்ம தடை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கு. அது மது குளோபலைஸ் ஆனாலும் மது தீமை தீமை தான். அதற்காக நம்ம தடை செய்ய நம்ம கோரிக்கை.